தளபதி தேர்தல் அறிக்கையில என்னென்ன அறிவிப்புகளை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் கொடுக்காத அறிவிப்புகள் தவெக தலைவர் விஜய் கொடுக்க போற தேர்தல் அறிக்கையில இருக்க போகுது. ஏன்னா அப்படி ஒரு செய்தி தான் இப்ப கிடைச்சிருக்கு. அதாவது தேர்தல் அறிக்கையில தளபதி நிறைய விஷயங்களை சொல்ல போறாரு. அதுல இருந்து இப்ப ஒரு விஷயம் லீக் ஆகி சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் இது வரைக்கும் சொன்னதில்லையே அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பெரிய பெரிய கார்ல தான் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களும் தொகுதி பக்கம் வருஷத்துக்கு ஒன்னு இல்லைன்னா ரெண்டு தடவை தான் போயிட்டு வருவாங்க. ஆனா தளபதி ஆட்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்பே சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் வச்சிருக்காரு. அதாவது தவெக ஆட்சியில ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் டூ வீலர் கொடுக்க போறாங்களாம். எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த டூ வீலர்ல தொகுதிக்குள்ள போயிட்டு மக்களை சந்திச்சு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டு, அப்படி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி முடிச்சிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி ஒரு திட்டத்தை கொண்டு வர போறாராம். இதுல வந்து எந்த ஒரு எம்எல்ஏக்களும் ஏமாத்த முடியாதான். அதாவது தொகுதிக்குள்ள போகாம இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் தொகுதிக்குள்ள போயிட்டு எந்தெந்த ஏரியாவுக்கு போனீங்க, எந்தெந்த மக்களை சந்திச்சீங்க, என்னென்ன குறைகள் சொன்னாங்க அப்படிங்கறத ரிப்போர்ட் எடுக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்து முதலமைச்சருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி ஒரு ஸ்ட்ரிக்டான திட்டத்தை கொண்டு வர போறாராம். இது வந்து உண்மையாலுமே ஒரு சூப்பரான திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் எங்களோட சட்டமன்ற உறுப்பினரை இப்போ வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு நிறைய கிராம மக்கள் சொல்லியிருக்காங்க. பட் தளபதி இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு அப்படின்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கும். திமுக அதிமுக எவ்வளவுதான் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் தளபதி கொடுக்க போற இந்த மாதிரியான அறிவிப்புகள் முன்னாடி அந்த பணம் சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். இந்த ஒரு தேர்தல் அறிவிப்பே இப்படி இருக்கு அப்படின்னா தளபதியோட மொத்த தேர்தல் அறிவிப்பும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஓகே நண்பா, தளபதியோட இந்த ஒரு ஐடியா பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.